சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெண்ணை திரண்டு வரும் இந்த நேரத்தில் பானையை உடைப்பது போல உன் செயல் இருக்கிறது. அதனால் தான் நான் அவசரமாக பேச வந்தேன். நீ என்ன செய்கிறாய் என்று உனக்கே தெரியாமல் நீ சில காரியங்களை இப்பொழுது செய்து வருகிறாய். அந்த காரியங்கள் உன் வாழ்க்கையில் வரும் சில விஷயங்கள் தடுக்க அது ஆயுத்தமாகிக் கொண்டிருக்கிறது. ஆக மொத்தம் உன் வாழ்க்கையை நீயே கெடுக்கப் போகிறாய். நான் சொல்ல வருவதை புரிஞ்சிக்க முயற்சி செய். உன் வாழ்க்கையில் நீ இப்பொழுது எந்த காரியத்தை கையெடுத்து இருக்கின்றாயோ அந்த காரியத்தில் குழப்பங்கள் இருக்கிறது. இந்த காரியத்தால் உன் வாழ்க்கையில் நீ பெரும் வெற்றிகளை தடை செய்ய இது பெரும் தடையாக இருக்கிறது. இது வேணும் என்றே உனக்காக பிறர் செய்யும் தடைகளை தான் இன்று நீ கையில் எடுத்து அதற்குண்டான வேலைகளை பாட பட்டு செய்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையை நீயே கெடுக்க இது புரியாமல் தான் இது நாள் வரை என் வாழ்க்கை வீணாகி விட்டது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் சாயப்பா உன்னிடம் சொல்ல வந்ததை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் எந்த முடிவாக இருந்தாலும் அது உன்னுடையதாக இருக்க வேண்டும். பிறரின் ஆலோசனையை கேட்டு அந்த முடிவை உன் வாழ்க்கையில் நீ கொண்டு வந்தால் அது உன் வாழ்க்கையாக இருக்காது, அது அவர்களுடைய வாழ்க்கையாகத்தான் இருக்கும். பிறர் சொல்லும் பேச்சை கேட்டு நீ எடுக்கும் முடிவுகள் உனக்கு ஆபத்தை தர காத்திருக்கிறது. அதனால் தான் அதை தடுக்க வேண்டும் என்று உன் சாயப்பா வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது, என்ன நடந்தது என்று ஒரு நிமிடம் கண்களை மூடி அமைதியாக யோசித்துப் பார். எல்லாம் உனக்கு புரியும். எந்த இடத்திலேயும் நீ இருக்க மாட்டாய் என்று. ஏனென்றால் எப்பொழுதும் பிறரின் ஆலோசனையால் தானே உன் வாழ்க்கை இது நாள் வரை நடக்கிறது. அது எப்படி உன் வாழ்க்கையாக இருக்கும்? இப்பொழுது உன் தலையெழுத்துகள் மாற்றப்பட்டு விட்டது. உன் எதிர்காலம் சீரமைக்கப்பட்டது. இப்பொழுது நீ இப்படி இருந்தால் உன் வாழ்க்கையை நீயே கெடுத்து விடுவாய். வேறு யாரும் இதற்கு தேவைப்பட மாட்டார்கள். அதற்காகத்தான் சொன்னேன், வெண்ணை திரண்டு வரும் பானையை நீ உடைத்து விடுவாய் என்று. இப்பொழுதாவது புரிந்து கொள். உனக்காக வரும் நல்ல நேரத்தை நீ உபயோகப்படுத்த வேண்டும். உன் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும். உன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும். இப்படியா நீ வாழ்ந்துவிட வேண்டும். எழுந்து நிற்க கூடாது என்று நினைக்கும் அவர்களுக்கு முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இதை தான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் உன்னிடம். எனவே அந்த அழகான வழிகளை, வாழ்க்கையை நீ பெற வேண்டும் என்றால் இப்பொழுது இருக்கும் குணங்களை நீ விட்டுவிட வேண்டும்.
பிறரை நம்பி வாழ்வதை விட்டுவிட விட்டு விட்டு நீ தனியாக எந்த ஒரு காரியத்தையும் நீ கையெடுத்து பழகு. அப்பொழுது உன் வாழ்க்கை உச்சத்தில் வரும். வெற்றி மேல் வெற்றி பெறுவாய். அனைத்து வெற்றிகளும் உன் வாழ்க்கையில் நான் கொடுத்து உன்னை வெற்றியாளனாக உன் சாயப்பா நான் பார்க்க உன் சாயப்பா நான் ஆசைப்படுகிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.